ஹலோ ஆல், நடுவில் ஒரு குட்டி பிரேக். ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் வந்து எக்ஸாம் போயிட்டு இருந்தது, மிட்டம் போயிட்டு இருந்தனால வீடியோஸ் எதுவும் ஷேர் பண்ண முடியல. இது 1 வீக் முன்னாடியே நான் எடுத்து வச்ச வீடியோ தான். Passion fruit update தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூன் மந்தில் பிளான் பண்ணது கிட்டத்தட்ட 6 மந்த் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் கிளைம்பர்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் ஒரே ஒரு கொடி மட்டும்தான் நான் கட்டி விட்டுருந்தேன். இப்போ வந்து மொத்தமாக 3 லைன்ஸ் வந்து போட்டிருக்கேன். கயிறு மாதிரி வந்து கட்டி கொடுத்துருக்கேன் சப்போர்ட்காக. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்துட்டு வைடாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ கொடி நான் வந்து போட போகிறேன். ஏன்னா இது வந்து 2 இயர்ஸில் ஃப்ரூட் வந்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஜஸ்ட் 1 இயர்லேயே இதில் வந்து நிறைய வந்து ஃப்ரூட் வந்துருந்தது. அதனால் முடிஞ்ச அளவு நிறைய கிளைம்பர்ஸ் இதுக்கு வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஃபர்டிலைசர்ஸும் நான் கொடுக்கல. எந்த ஃபர்டிலைசர்ஸ் இல்லாமல் ஜஸ்ட் நார்மலாக வந்து வாட்டர் பண்ணுறதுக்கே இவ்வளோ வந்துட்டு சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இவ்வளோ வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும்னு நானே நினைக்கவே இல்லை. ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு கை அளவு தான் பிளான்ட்டே இருந்தது. ரொம்ப ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சடனாக தான் இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப நிறைய வந்து கிளைம்பர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சது. நீங்கள் நல்லா நோட் பண்ணால் தெரியும், இந்த கிளைம்பர்ஸ் வந்து பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது, அதுக்கு மேலேயே வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. நானும் அப்படியே விட்டுட்டேன். சரி அங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஏற விட்டுருக்கேன். இதில் ஃப்ரூட்ஸ் வர எவ்வளோ டைம் எடுக்கும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு அதோட அப்டேட்லாம் வந்துட்டு அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். Thank you.